ஆகாஷ்வாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச் சுடர்.
வணக்கம் நேயர்களே, இன்றைய செய்திச் சுடர் நிகழ்ச்சியில் செமிகண்டக்டர் உற்பத்தியின் முனையமாக இந்தியா உருவெடுக்கும் வகையில் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு எடுத்து வரும் விரைவான நடவடிக்கைகள் குறித்தும் செமிகண்டக்டர் பயன்பாடு குறித்தும் இத்துறையில் நிபுணத்துவம் பெற்ற திரு தாமோதரன் சுப்பிரமணியன் உடனான கலந்துரையாடலின் இரண்டாவது பகுதியை கேட்கலாம். வணக்கம் சார்.
செமிகண்டக்டர் உற்பத்திக்கான அமைப்பை ஏற்படுத்துறதுக்கு 2021 திட்டம் உருவாக்கப்பட்டு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது அப்படிங்கிற தகவலை சொன்னீங்க சார். அதன் அடிப்படையில பாத்தீங்கன்னா 2023 குஜராத்ல செமிகண்டக்டர் தொழிற்சாலை அமைப்பதற்கு முதல் திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளிக்கிறது. தற்போது பாத்தீங்கன்னா செமிகண்டக்டர் உற்பத்திக்கான 6வது யூனிட்டை உத்தரப்பிரதேசத்துல தொடங்குவதற்கும் அனுமதி அளிக்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில பாத்தீங்கன்னா இந்த மாதிரி 6 யூனிட்டை நம்ம ஓபன் பண்றோம். சோ மத்திய அரசின் இந்த விரைவான நடவடிக்கை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
நீங்கள் சொன்ன மாதிரி 2023 குஜராத், அதே சமயத்தில் உத்தரப்பிரதேசம், தமிழ்நாடு, கர்நாடகா போன்ற மாநிலங்களிலும் பல திட்டங்கள் ஆல்ரெடி நிறைவேற்றப்பட்டன. பல ஒப்புதல்கள் விரைவாக செயல்படுத்த இருக்கிறார்கள். ஒரு நாட்டுக்கு தொழில்நுட்ப தன்னிறைவை உருவாக்கும் இந்த மாதிரி திட்டங்கள் இது ஒரு அதிரடி திட்ட செயலாக்கம்.
செமிகண்டக்டர் உற்பத்தி ஆலைகளை நிறுவுறதன் மூலமா உருவாகும் வேலை வாய்ப்புகள் என்னென்ன வேலை வாய்ப்புகள் உருவாகும், இளைஞர்களுக்கான வாய்ப்புகள் எப்படி சார் இதுல?
ஏன் இது ரொம்ப அதிகமாக பேசப்படுகிறதுன்னா, செமிகண்டக்டருக்கு முதலீடு ரொம்ப அதிகம். அதை தாண்டி மூலதனம் மட்டும் இல்ல, மனித வளமும் தேவை. ஹியூமன் ரிசோர்சஸ் அண்ட் டெக்னாலஜி சொல்லுவாங்க. இதோட வேலை வாய்ப்புகள் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். முதல்ல டிசைன் இன்ஜினியர்ஸ், ப்ராசஸிங் எக்ஸ்பர்ட்ஸ். அதாவது ஒரு செமிகண்டக்டர்ங்கிறது ஒரு சிலிகான் கனிமம், அதை மண்ணிலிருந்து எடுத்து அதை செமிகண்டக்டரா செய்யற வரைக்கும் குறைந்தபட்சம் ஒரு 100 stages it has to process. அதாவது சுருக்கமா சொல்லணும்னா, நம்ம தங்கத்தை எப்படி தாதுவா எடுத்து அதை பல வேதியியல் ப்ராசஸிங் மூலமா செய்யற மாதிரி அதனோட ரா மெட்டீரியல் சொல்ற சிலிக்கனையே பல ஸ்டேஜஸ்ல நம்ம ப்ராசஸ் பண்ணணும். அடுத்தது இந்த மெஷின்ஸ் எல்லாமே ஹை டெக்னாலஜி, அனைத்து வித சயின்ஸ் டெக்னாலஜி இதுல யூஸ் பண்றாங்க. அதுக்கு மெஷின் டெக்னீஷியன் சொல்லுவாங்க. இதோட இன்னொரு அம்சம் என்னன்னா, எதனாவது ஒரு சின்ன குறை இந்த ப்ராசஸிங்ல நடந்துச்சுன்னா மொத்த உற்பத்தியும் தள்ளுபடி ஆயிடும். அதாவது குறைபாடு உள்ளது. சோ பல பில்லியன் நஷ்டமா இருக்கு, அதிக சான்சஸ் உண்டு. அதனால இதை ரொம்ப கண்காணித்து மேனுபேக்சரிங் செய்யறதுக்கு நிறைய டெக்னாலஜிஸ்ட் அண்ட் வல்லுநர்கள் தேவை. சோ இந்த மாதிரி இருக்கிறப்போ இது கண்டிப்பா நிறைய வேலை வாய்ப்புகளை உருவாக்கும். இந்த வேலை வாய்ப்பு ஆரம்ப நிலையிலிருந்து வெரி அட்வான்ஸ்ட் அண்ட் முதுநிலை டெக்னாலஜிஸ்ட் அந்த லெவல் வரைக்கும் வாய்ப்புகள் உண்டு. குறிப்பா சொல்லணும்னா இந்த துறையில வந்து இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு இந்தியால மட்டுமல்ல, உலக சந்தையில் நம்ம ஏற்கனவே மென்பொருள் துறையில உலகெங்கும் முதல் இடத்துல இருக்கோம். இந்தியா இன்ஜினியர் இன் சாஃப்ட்வேர், நீங்க எந்த ஒரு மென்பொருள் கம்பெனிக்கு போனாலும் கண்டிப்பா இந்தியரோட ஆதிக்கத்தை பார்க்கலாம். பிற்காலத்துல இந்த பல திட்டங்கள்னால இந்தியா இளைஞர்களுக்கு இந்த துறையில கண்டிப்பா அதே வாய்ப்பு, உலக சந்தையில போட்டியிடும் திறனும் கண்டிப்பா நம்மளுக்கு கிடைக்கும்.
செமிகண்டக்டர் உற்பத்தி ஆலைகளை இந்தியா நிறுவுவதன் மூலமா இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு ரொம்ப பிரகாசமா இருக்கும் அப்படின்றத சொன்னீங்க சார். செமிகண்டக்டர் உற்பத்தியில உலகின் முக்கிய முனையமா இந்தியா உருவெடுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல அரசு செயல்பட்டு இருக்கு. அதற்கான வாய்ப்புகள் எப்படி இருக்கு சார்?
இத்தனை நாள் நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இல்லாம இருந்ததுனால நம்மளுடைய திறமையும் காண்பிக்க முடியல. இப்பொழுதுதான் நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம் முதல் 5 ஆண்டில். இந்திய அரசின் பார்வையில் அடுத்த 20 ஆண்டுகளுக்கு பல செமிகண்டக்டர் திட்டங்கள் உண்டு. முக்கியமா சொல்லணும்னா இந்தியா ஏன் ஒரு செமிகண்டக்டர் மையமாக மாறக்கூடாது? முதல் காரணம், உலக அரங்கில் இந்தியா கட்டாயமாக விலை குறைவான உற்பத்தி. இரண்டாவதாக நம்மளுடைய மக்கள் தொகை, அதிலும் திறமையான இளைஞர்கள். குறிப்பா சொல்லணும்னா 25ல இருந்து 30 வயதுக்குள்ளான இளைஞர்கள் உலக அளவில் இந்தியா நம்பர் 1. அதிலும் பெரும்பான்மையான இந்த காலகட்டத்தில் உள்ளவர்கள் பொறியாளர்கள். மூன்றாவதாக இந்தியா மிகவும் திறமையாக வடிவமைக்கப்பட்ட உள்கட்டமைப்பு. இந்தியாவை சார்ந்து பல திட்டங்கள் உண்டு. யாருடைய தயவும் இல்லாமல் இந்திய திட்டங்கள் திறமையான இளைஞர்களை கொண்டு விலை குறைவான உற்பத்தி செய்வதன் மூலம் கட்டாயம் இந்தியா ஒரு செமிகண்டக்டர் மையமாக மாறும். மேலும் பல நாடுகளில் இந்த திட்டங்கள் இல்லை. சமீப காலத்தில் அரசின் ஊக்க திட்டங்கள் இந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தினா, அதாவது செமிகண்டக்டர்ல வந்து பெரிய முதலீடு உள்ள நிறுவனங்கள் மட்டும் அல்லாமல் சாதாரண ஸ்டார்ட் அப்னு சொல்ற கம்பெனிஸ் அவங்க கூட இதுல பங்கெடுக்க முடியும். சோ இது எல்லா வாய்ப்புகளையும் நம்ம சரியா பயன்படுத்தினா கட்டாயம் இந்தியா தைவான், தென்கொரியா மாதிரி உலக செமிகண்டக்டர் ஹப்பாக கட்டாயம் மாறும்.
கண்டிப்பா சாத்தியப்படும்னு நம்புவோம் சார். செமிகண்டக்டர் உற்பத்தியில ஏற்றுமதி வாய்ப்பு இந்தியாவுக்கு எப்படி சார்?
அதாவது உலக சந்தையில வந்து ஹை குவாலிட்டி, அதே சமயத்தில் லோ காஸ்ட், இந்த இரண்டும் முக்கியமான அம்சம். உலக சந்தையில இந்த மாதிரியான ஒரு செமிகண்டக்டர் ப்ராடக்ட்க்கு தேவை ரொம்ப அதிகமா இருக்கு. ஆரம்பத்திலேயே பேசின மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையே செமிகண்டக்டர் நம்பிதான் இருக்கு. அதாவது இந்த செமிகண்டக்டர் ஃபீல்ட்ல ஒரு முக்கியமான ஒரு மூர்ஸ்லான்னு ஒண்ணு சொல்லுவாங்க. அது என்னன்னா, ஒவ்வொரு 2 வருடத்துக்கும் செமிகண்டக்டரோட அளவு பாதியாகுது, அதனுடைய பர்ஃபார்மன்ஸ் 2 மடங்கு. இதனால நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, தேவை வந்து அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. சோ அதற்கு உலக நாடுகள் தயாராக வேண்டும். இப்போது இருக்கிற அமெரிக்கா, ஐரோப்பா, தைவான் இந்த தேவையை வந்து பூர்த்தி செய்ய முடியாமல் திணறிக் கொண்டிருக்கின்றனர். அது இல்லாம இந்த நாடுகளின் உற்பத்தி காஸ்ட்னு சொல்லுவாங்க, நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருக்கு. ஸோ இந்த ப்ராப்ளத்தை வந்து நம்ம சால்வ் பண்றதுன்னா பல நாடுகள், ஐரோப்பா, ஆப்பிரிக்கா, இந்தியா, இந்த மாதிரியான வளரும் நாடுகள் குறிப்பா இந்த செமிகண்டக்டர் உற்பத்தியில் பங்கேற்க வேண்டும். இது கண்டிப்பா இந்தியாவுடைய வருமானத்தை பல மடங்கு அதிகரிக்கும். சோ வாய்ப்புகள் ரொம்பவும் பிரகாசமா இருக்கு. 2026 இந்தியாவில் தயாரித்த செமிகண்டக்டர் இந்தியாவிலும் பல நாடுகளிலும் உபயோகப்படுத்த போகிறோம். இது வந்து ஒரு தொடக்கம் தான், மொத்தம் தான். இப்போ இது கண்டிப்பா தொடரும்.
ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் அப்படின்னா என்ன? செமிகண்டக்டருக்கும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் அப்படின்னு சொல்லப்படுகிற செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்திற்கும் இடையே உள்ள தொடர்பு, அதன் முக்கியத்துவம் குறித்து விளக்கமா சொல்லுங்க சார்.
ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இதோட சாராம்சம் என்னன்னா, இது மனிதன் மாதிரியே யோசிக்க, கற்றுக்கொள்ள அண்ட் முடிவெடுக்கிறது. ஏஐக்கும் செமிகண்டக்டருக்கும் என்ன சம்பந்தம்? ஏஐ வந்து யோசிக்கிறது, ஆனால் அந்த யோசனை செயல்படுறதுக்கு ஒரு மூளை வேணும். அந்த மூளை தான் செமிகண்டக்டர் சிப்ஸ். இதில் தான் வந்து மில்லியன் ட்ரில்லியன் கால்குலேஷன் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். ஸோ செமிகண்டக்டர் இல்லைன்னா செயற்கை நுண்ணறிவு இல்லை. செமிகண்டக்டர் டிசைன் பண்ணுறதுக்கு ஏஐயும் ரொம்ப முக்கியம். இது வந்து ஒரு மாதிரி கொடுக்கல் வாங்கல். ஏஐ இயங்குறதுக்கு செமிகண்டக்டர் தேவை. தற்சமயம் ஒரு செமிகண்டக்டர் உருவாக்குறதுக்கு டிசைன், அதை வந்து வெரிஃபை பண்ணுறது, இதுக்கெல்லாம் வந்து நிறைய மென்பொருள் இருக்குது. மென்பொருள் இல்லாமல் இந்த செமிகண்டக்டர் டிசைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். உதாரணத்துக்கு எடுத்தால் சினாப்சிஸ், கேடன்ஸ், சீமென்ஸ் இதெல்லாம் வந்து நமக்கு எப்படி மைக்ரோசாஃப்ட் வேர்ட் அதை மாதிரி செமிகண்டக்டர் டிசைன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இப்போ புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு, ஏஐங்கிறதுக்கு செமிகண்டக்டர் வேணும். அந்த ஏஐயை யூஸ் பண்ணி செமிகண்டக்டர் டிசைனை வந்து ரொம்ப துரிதமாக, ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஒரு 10 வருஷம் செய்ய வேண்டிய வேலையை வந்து ஒரு 2 வருஷத்தில் செய்யலாம். ஸோ இது வந்து ஆங்கிலத்தில் சொல்லணும்னா கிவ் அண்ட் டேக். இந்த ரெண்டு டெக்னாலஜியுமே ரெண்டு கண்ணு மாதிரி கூடயே இருக்கும். ஏஐ, செமிகண்டக்டர் சரி, இந்த மூணாவதாக இன்டர்நெட் ஆஃப் திங்ஸ். நம்ம காலத்தில் ஒரு இயக்கத்துக்கு, அதாவது டெக்னாலஜி ரெவல்யூஷனில் பார்த்தீங்கன்னா 3 தூண் இருக்குது. ஒன்று இன்டர்நெட் ஆஃப் திங்ஸ், ஐஓடின்னு சுருக்கமாக சொல்லலாம். இதோட பயன்பாடு டேட்டா சேகரிக்குது. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்ன செய்யுதுன்னா, இந்த டேட்டாவை வந்து கற்றுக்கிட்டு அதை தரப்படுத்தி ஒரு நல்ல முடிவு எடுத்து நம்மளுக்கு சொல்லும். செமிகண்டக்டர் இதையெல்லாம் வேகமாக ப்ராசஸ் பண்ணணும்னா கண்டிப்பாக ஒரு குறைக்கடத்தி சிப் வேணும். இப்போ புரிஞ்சிருக்கும், மூணும் இல்லைன்னா தற்காலத்தில் இருக்கிற எலக்ட்ரானிக் உபகரணங்கள் வேலை செய்யாது. உதாரணத்துக்கு இப்போல்லாம் நம்ம ஸ்மார்ட் ஹோம்னு சொல்கிறோம். அதில் இன்டர்நெட் ஆஃப் திங்ஸ் எல்லா இடத்துலையும் ஒரு சென்சர் இருக்கும். ஏர் கண்டிஷனர் எடுத்துக்கோங்களேன், அதை நம்ம என்ன வெப்ப நிலை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியும். இது எல்லாம் சாத்தியம் எப்படின்னா, இந்த 3 டெக்னாலஜி சேர்ந்து இருக்கிறதுனால.
ஏஐக்கும் செமிகண்டக்டருக்கும் இடையே உள்ள தொடர்பு குறித்தும் அதன் முக்கியத்துவம் குறித்தும் விளக்கமா சொன்னீங்க சார். இந்த ஏஐ துறையில எல்எல்எம் அப்படின்னு சொல்லப்படுகிற லாங்குவேஜ் லேர்னிங் மாடல் குறித்தும் அதுல செமிகண்டக்டரோட பங்களிப்பு குறித்தும் எதிர்கால பயன்கள் குறித்தும் சொல்லுங்க சார்.
தற்சமயம் ரொம்ப புதுமையான ஒன்று லாங்குவேஜ் லேர்னிங் மாடல்ஸ். இதோட சாராம்சம் என்னன்னா, இதுக்குள்ளார கோடிக்கணக்கான வார்த்தைகள், வாக்கியங்கள், அதோட சாராம்சம். நம்ம எந்த வகையில கேள்வி கேட்டாலும் அதை மனிதர் மாதிரியே உணர்ந்து நம்மளுக்கு திருப்பி பதிலளிக்கும் ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். இந்த எல்எல்எம் யூஸ் உபயோகப்படுத்துறதுக்கு ரொம்ப அதிகமான கணினி, செமிகண்டக்டர் உதவி இல்லாமல் இதை செய்ய முடியாது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, அதோட முதல் கட்டம் என்னன்னா, இதை ட்ரெயின் பண்ணும். இப்போ ஐஓடி மூலமாக நம்ம பேசுகிறத வந்து அது வார்த்தையாக கன்வெர்ட் பண்ணுற டெக்னாலஜி இருக்குது. நம்ம என்ன கேட்குறோமோ அது எல்எல்எம்மோட சென்ட்ரல் அல்காரிதமில் போயிட்டு தேவையான பதிலை எடுத்துகிட்டு வந்து நம்மளுக்கு பதில் சொல்லும். இது வந்து ரொம்ப புதுமையான டெக்னாலஜி. தற்சமயம் வந்து 40-50% வந்து ரொம்ப அருமையாக வேலை செய்யுது. மருத்துவத்துறை, எந்த துறை எடுத்தாலும். ஏன்னா இப்போதான் இதனோட மதிப்பு எல்லாருக்கும் உணர்றாங்க. அதை வச்சு இப்போ நிறைய முடிவு எடுக்கிறாங்க. இன்னொரு 10 வருஷத்தில் பல பல துறையில் வந்து இந்த எல்எல்எம் வந்து முன்னேற்றம் அடைஞ்சு ரொம்ப உதவியாக இருக்கும். இந்த எல்லா டெக்னாலஜியும் இது எல்லாம் சேர்ந்தா பிற்காலம் எப்படி இருக்கும்? கண்டிப்பாக ரொம்ப அருமையாக இருக்கும், திறமையாக இருக்கும், முடிவுகளும் வந்து ரொம்ப ஆணித்தரமாக, ப்ரிசைஸ் அண்ட் அக்யூரேட்டாக இருக்கும். இதுதான் ஃப்யூச்சர். நம்மளோட நாட்டினோட digital India, smart townships, smart agriculture, industry 5.0, இது மாதிரியான ப்ராஜெக்டில் வந்து நம்ம உண்மையாக அடைய முடியும். அதுக்காக தான் நம்ம பாரத பிரதமர் பல திட்டங்களை செயல்படுத்த தொடங்கியிருக்காங்க. அது இல்லாமல் உலக அரங்கில் இந்திய பொறியாளர்கள் இந்த துறையில் வந்து ரொம்ப வேகமாக கற்றுக்கிட்டு பல சாதனைகளை செஞ்சிட்ருக்காங்க.
வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற தொலைநோக்கு பயணத்துல செமிகண்டக்டர் உற்பத்தி துறையில இந்தியாவின் எதிர்காலம் எப்படி இருக்கும் சார்?
ரொம்பவும் பிரகாசமா இருக்கும். ஏனென்றால் இந்தியா ரொம்ப வளமையான நாடு, தற்சார்பு மிகவும் அதிகம். மேலும் நம்மளுடைய பொருட்களுக்கு வெளிநாடு சந்தைக்கு நம்ம போகவே தேவையில்லை. அதாவது லோக்கல் கன்சம்ஷன் சொல்லுவாங்க. நம்மளுடைய தேவைக்கே நம்மளால் செமிகண்டக்டர்ல இன்னும் நம்ம தயாரிக்கல. தொழில்நுட்பம், அரசு திட்டங்கள் இவையெல்லாம் இந்த ப்ராப்ளத்தை வந்து ரொம்ப இலகுவாக நம்மளால கடக்க முடியும். ஒரு கட்டத்தில் நம்மளுடைய தேவை எல்லாம் தீர்ந்த பிறகு நம்மால் உலக நாடுகளுக்கு தயாரித்து கொடுக்க முடியும். குறிப்பா சொல்லணும்னா செமிகண்டக்டர் வந்து பல வகையில வந்து மருத்துவத்துறையோட ஒப்பிட்டு பார்க்கலாம். சில வருடங்களுக்கு முன்னால் கோவிட்னால ரொம்ப அவதிப்பட்டோம். இந்தியா முனைந்து இந்த கோவிட் வேக்சின் இந்தியாவிலே தயாரித்து அத்தனை இந்தியர்களுக்கும் கொடுத்தோம் ரொம்ப குறைந்த காலகட்டத்தில். ஒரு கட்டத்தில் நம்மளுடைய தன்னிறைவு, டெக்னாலஜி சுப்பீரியாரிட்டி இவையெல்லாம் உலக அரங்கில் ஒப்புக்கொள்ளப்பட்டது. அதற்கு பிறகு இந்தியா பல நாடுகளுக்கு தயாரித்து அவர்களுடைய கஷ்டத்தையும் போக்க முடிஞ்சது. இந்த ஒரு உதாரணம் செமிகண்டக்டர்லயும் நம்மளால செய்ய முடியும். முற்காலத்துல செமிகண்டக்டருடைய தாக்கம், அதனுடைய பயன்பாடுகள் இந்தியாவில் யாருமே அவ்வளவு நுணுக்கமாக எந்த திட்டத்தையும் நிறைவேற்றவில்லை. தற்கால இந்தியா கண்டிப்பாக ரொம்ப நுணுக்கமாக இதை ஆராய்ந்து பல திட்டங்களை இந்திய அரசு கொடுத்து கொண்டிருக்கிறது. சோ கண்டிப்பாக இந்தியா உலக சந்தையில் முக்கியமான நாடு, தன்னிறைவு மற்றும் ஏற்றுமதி நாடு. தொழில்நுட்ப வளர்ச்சியில் குறிப்பாக செமிகண்டக்டரில் இந்தியா கண்டிப்பாக சிங்கப்பூர், தென்கொரியா, ஜப்பான் நாடுகளை கண்டிப்பாக முந்தும்.
கண்டிப்பா சார். திறமைமிக்க இளைஞர்களை நம்ம அதிக அளவுல கொண்டிருக்கோம். கண்டிப்பா நம்மளுடைய தொலைநோக்கு பயணத்துல நம்ம இந்தியாவின் எதிர்காலம் சிறப்பா இருக்கும் அப்படின்னு நம்புவோம் சார். நிகழ்ச்சியில் பங்கேற்று பல்வேறு கருத்துக்களை விரிவா விளக்கமா சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி.